அம்மனை வந்து நேருக்கு நேர் நின்று கண் சிமிட்டாம வேண்டணும். கண்ணை திறந்து, கண்ணு மூடக்கூடாது.
அதுக்குள்ளதான் டைம், அதுக்குள்ள முடிஞ்சிடும். அதுக்குள்ள ஒரு குரு பார்த்துட்டே இருக்கு, கண்ணு திறக்கணும்.
சாமி எல்லாம் வாங்க.
ஓ, கண்ணை மூடாம பார்க்கணுமா?
ஆமா, கண்ணை சிமிட்டக்கூடாது.
அது சாதாரணமா பா சாதாரணமா பாக்குறவங்க பாக்கலாம்ல, போய் உள்ள பாக்குறவங்க.
அங்க எழுதிருக்கும்.
சாதாரணமா வெளியில நின்று கும்பிட்டுக்கலாம். சொல்லிடுங்க அப்படியே.
சாமி சக்கரத்துல நின்று கும்பிட்ற மாதிரி இருந்தா நாற்பது ரூபா டோக்கன்.
வார்த்தை வார்த்தை நல்லா
சாதாரணமா கும்பிட்றவங்க கும்பிட்டுக்கலாம். வேண்டுதல் இருக்கிறவங்க நின்று கும்பிட்டுக்குங்க. கண்ணை சிமிட்டாம கும்பிடணும்.
இது ஒரு இந்த கோயில் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு பவரான கோயில் தான்.
நல்ல பவர் இந்த அம்மனுக்கு.
ஆமா, டோக்கன் நாற்பது ரூபாயா?
இந்த கோயிலுக்கு வரணும்னா உங்க நேரம் நல்லா இருந்தா மட்டும்தான் இந்த கோயிலுக்கு வர முடியும்.
காலத்து
நான் வந்து பத்து ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்துருக்கேன்.
ஆஹ் நானும் ரெண்டு வருஷமா இந்த கோயிலுக்கு கிளம்புறேன் சாமி.
நம்மளே எடுத்துக்கலாம். நம்மளே
இப்படி திரும்பி நின்று,
அவங்க சொல்லுவாங்க, கரெக்டாக சொல்லுவாங்க. ஆனால் இவ்வளோ கூட்டமாக
கடை எடுத்துருக்குறேன். ம்,
இப்படி திரும்பி நின்று அப்போ தானே கோயில் தெரியும்.
ஏன் தூங்கணும் தானே,
இன்னும் உள்ளே போய் எடுத்துக்கலாம்.
கோயில் உள்ளே போய் எடுப்போம், அப்படியே எடுத்துனே போவோம்.
ஆமாங்க,
தூங்கணும் பார்த்துட்டு ஒரு
சொல்லுவாங்க, அவங்களே சொல்லுவாங்க.
நாற்பது ரூபா இல்லை
பரவாயில்ல, கம்மியாக தான் சொல்கிறாங்க காசு. சில இடத்துல அதிகமாக சொல்லுவாங்க.
இந்த நைட்டில் திறக்கணும் திறக்கணும் கொஞ்சம்.
ஆ,
ஆ, இது வரைக்கும்
ஃபஸ்ட்டு வலதுபுறம் பதினோரு சுற்று, அப்புறம் நிற்காம இடதுபுறம் பதினோரு சுற்று சுற்றி முடிச்சுட்டு உள்ளே போயிட்டு சக்கரத்தில் நின்று சாமி கும்பிட வேண்டியதான், கண்ணை மூடாமல்.
வலதுபுறம் இடதுபுறம் கோவில்.
வீடியோ எடுத்துக்கிட்டே தான் இருந்தேன். அப்புறம் மழை வந்து கதவை திறக்கலை. திறக்காம இருக்கலாம் பார்த்தேன். நேரத்தை கண்காணிக்கிறதுக்காக நம்ம அதை எடுக்கக்கூடாதான், எடுத்தால் நமக்கு தான் ஆபத்து அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
டைமை நிர்ணயிக்கிறதே இந்த சாமி தான். இந்த சாமிக்கு வந்து பதினோரு தடவை வந்து
Vlog number two,
பார்த்து வரேன்.
கோபுரம் இடிஞ்சு விழுந்து விழுந்தது. பதினோராவது தடவை தான் கோபுரம் இடிஞ்சது.
T Kallipatti கோவில் அருகே.
இந்த குழந்தை இந்த சாமிக்கு பதிவாகுது அப்படின்றத சொல்கிறாங்க.
என்ன கோவில்னா ஸ்ரீ கால பைரவி. எடுக்கூடாது. ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் காதலன். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா டி கள்ளிப்பட்டி ஊரில் இருக்கோம். இந்த ஊர் எங்கே இருக்குன்னா என்ன ஊரில் சொல்கிறது, மதுரை பக்கத்தில் இருக்குது.
மதுரை பக்கத்துல
இது என்ன கோவில்னா நேர கோவில், நேரத்தை கண்காணிக்கிற கோவில், ஸ்ரீ காலதேவி. இந்த கோவிலுக்கு வர்றதுக்கு எல்லாருக்கும் பாக்கியம் கிடைக்காது. கோவிலை காலைல பார்க்க முடியாது, நைட்டு தான் பார்க்க முடியும். இரவு ஒன்பது மணிக்கு மேலே காலையில் அஞ்சு மணி வரைக்கும் கோயிலை பார்க்கலாம். வந்து பாருங்க. நாற்பது ரூபா டிக்கெட் தான். உள்ளே போய் கொடுத்து பார்க்கணும். ஒரு சக்கரமே இருக்கும். சக்கரத்தை நின்றுட்டு பதினோரு செகண்டு கண் சிமிட்டாமல் சாமியை பார்த்துட்டே இருக்கணும். சாமியை பார்த்துட்டே இருக்கணும், நினச்சது நடக்கும். வந்து பாருங்க, சாமி அருள் பெறுங்க. நன்றி, வணக்கம்.
சாமி சரணம்.
சுவாமி சரணம்.
டெய்லியும் ஃபோனில் பேசிடுவாங்க.
ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்களுக்கு அதை நம்ம இப்போ எங்க இருக்கோம்னா மதுரை டிஸ்ட்ரிக்ட்ல ராஜபாளையம் பக்கத்துல ஸ்ரீ கள்ளிப்பட்டி. இந்த ஊர்ல என்ன ஒரு ஃபேமஸ்னா நேரத்தை கண்காணிக்கிற ஒரு கோவில் இருக்கு, கால பைரவி. இந்த கோயிலுக்கு வந்து என்ன சிறப்பம்சம்னா இரவு ஒன்பது மணிக்கு மேல காலை நான்கு மணி வரைக்கும் இந்த கோயில் சாமி பார்க்கலாம். இந்த சாமி வந்து எப்படி பார்க்கணும்னா பதினோரு நிமிஷம் வரைக்கும் நம்ம சாமியை நேரா சக்கரத்துல உட்காந்து நின்னுட்டு பார்க்கணும். கண்ணு சிமிட்டாம பார்க்கணும். கண்ணு சிமிட்டாம பார்த்தோம்னா நம்ம நினைச்சது நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு ஐதீகம். இதை வந்து பராமரிச்சு கொண்டு வந்தாங்க. நாங்க இந்த சாமி இப்பதான் வந்து பார்த்தோம். எங்களுக்கு பார்க்கறது பாக்கியம் கிடைச்சிருக்கு. உங்களுக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இந்த விஷயத்தை உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதை ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி விஷயத்த நீங்க வந்து பாருங்க, நன்மை பாருங்க. நன்றி, வணக்கம். சுவாமி சரணம்.
இங்க இருந்து அந்த
சாமி சரணம்.